Praise Lord. உங்களை ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வருத்தத்திலையும் கவலையிலையும் கண்ணீர்லையும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திக்கற்று போயிருக்கிறீங்களா? தேவன் உங்களை பார்த்து தான் சொல்றாரு. மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28 பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே. இந்த உலகத்துல பாருங்க, எப்பயுமே நம்மளை வருத்தப்படுத்துறதுக்கு ஆயிரம் காரியங்கள் இருக்கு, நம்மளை பாரப்படுத்துறதுக்கு ஆயிரம் காரியங்கள் இருக்கு. ஏன்னா அந்த மோசமான உலகம் பிசாசினுடைய ஆளுகையில் இருக்கு. அவனை நம்பி அநேக ஜனங்கள் இருக்கிறனால அவனுடைய பேச்சை கேட்டுட்டு அநியாயம் அக்கிரமம் பண்ணும்போது நம்மளை கஷ்டப்படுத்துது. நீதி நிமித்தம் சில நேரங்கள் பாடுகள் வருது, சில நேரங்கள் நம்ம தெரியாம கூட நிறைய விஷயங்களை போய் மாட்டிக்கிறோம். ஆனா எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும், பாடுகளா இருந்தாலும், வருத்தமா இருந்தாலும், அப்படியே பாரப்பட்டு நான் சுமந்து இருக்கிறேன், கவலைப்படாதீங்க. ஒருவேளை நம்ம நிறைய நேரங்கள் என்ன நினைச்சிருவோம், நான் வருத்தத்திலையும் பாரத்திலையும் கிடக்கிறேன், இந்த உலகத்தை படைச்ச கடவுள் இருந்தாருன்னா என்னை ஏன் இப்படி வச்சிருக்காரு, அவர் உண்மையிலே கடவுள் ஒருத்தர் இருந்தாருன்னா என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, என்னை ஏன் இப்படி படைச்சிட்டாரு அப்படி சொல்லிட்டு நிறைய நேரங்கள்ல தேவனை தப்பா நினைச்சிருவோம். ஆனா கர்த்தர் நல்லவர் பாருங்க. அவர் சொல்றாரு, நீ உன் பிள்ளைக்கு இந்த மாதிரி செய்வியா அப்படின்னா நம்ம செய்ய மாட்டோம். அப்ப அன்பாகவே இருக்கிற தேவன் அவர் எப்படி செய்வாரு? அப்ப இந்த உலகத்துல எல்லா தீமைக்கும் ஒருவன் காரணமா இருக்கிறான், அவன் பிசாசு. அவனை நம்பி போனதுனால பாவம் வந்து அந்த பாவத்தின் சம்பளம் தான் மரணம். அதனாலதான் எல்லா பிரச்சனையும். ஆனா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. வருத்தமா, பிரச்சனையா, போராட்டமா, என்னை எல்லாம் சேர்த்து போட்டு அமுக்கு, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல. ஒண்ணும் இல்லை, தேவன் பாருங்க ரெண்டு கரம் விரித்து ஒரு தாய் தன் பிள்ளையை ஏன்ட்ட வா என்று அழைக்கிறது போல. ஏன்னா இயேசு நிறைய இடங்கள்ல கம் டு மீன்னு சொல்லியிருக்காரு, என்னிடத்துல வான்னு. ஆனா இந்த இடத்துல தேவன் சொன்னது பாருங்க, ரொம்ப உருக்கமா, ரொம்ப பாருங்க, ஒரு தாய் ரெண்டு கரத்தையும் விரித்து, தகப்பன் ரெண்டு கரத்தையும் விட்டு பிள்ளையை நோக்கி என்கிட்ட வான்னு சொல்லி கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அவங்கள தூக்கி அவங்கள பிடிச்சு நடக்கிறது போல தேவன் ரெண்டு கரத்தையும் விரித்து வைத்து என்ன சொல்றாரு, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். I will give you rest. அப்படின்னா என்ன, உனக்கு அந்த விஷயத்துல நான் உனக்கு ரெஸ்ட்டை கொடுக்குறேன், ஆறுதலை கொடுக்குறேன். ஏதோ சும்மா ஆறுதலை நாலு வார்த்தை பேசிட்டு போறவர் கிடையாதுங்க. நம்மள நிறைய பேர் பாருங்க இருக்காங்க, போய் கம்ஃபர்ட் பண்ணுவாங்க. சில நேரங்களில் சிலர்லாம் பாருங்க அந்த வாலண்டியர் ஒர்க்காகவே கூட பண்ணுறாங்க. ஆனால் நம்மளால வெறுமையாக ஒரு ஆறுதல் வார்த்தைகள்லாம் சொல்ல முடியும். ஆனால் தேவனோட வார்த்தைகள் அவர் என்ன வண்ணமாக சொல்கிறாரோ அதை அப்படியே வாய்க்கும். ஹல்லேலூயா. ஆனால் யோவான்ல பாருங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது, அந்த வார்த்தையால் தான் சகலத்தையும் சிருஷ்டித்தார். அந்த வார்த்தை நம்மளை நோக்கி நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் அப்படி சொல்லி நீங்க அதை விசுவாசித்து அங்கே போகும்போது அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் வந்து உங்க வாழ்க்கையில சமாதானம் வந்து வெற்றி வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் பாருங்க சக்சஸை கொண்டு வரும் அந்த தேவனோட வார்த்தை.
சும்மா வந்து கம்ஃபர்ட் பண்ணிட்டு அப்படியே மறந்துரு, இல்லை அப்படியே மெடிடேட் பண்ணு அப்படிங்கிறவர் இல்லை. அந்த விஷயத்துல உங்களுக்காக யுத்தம் செய்து உங்கள் பட்சத்தில் அவர் செயல்பட்டு உங்களுடைய எல்லாவற்றையும் விடுதலையை கொடுத்து கண்ணீரை துடைத்து வாழ வைக்கிறவர். அந்த இளைப்பாறுதல் தருவேன்லாம் அவ்வளோ இருக்கு. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்கள் இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறதுன்னு சொல்றாரு. அநேக இடங்கள்ல பாருங்க, தேவனுடைய அறியாதவர்கள் எங்கெங்கேயோ ஓடி போறாங்க. எனக்கு இங்க போனா விடுதலை கிடைக்கும், அங்க போனா விடுதலை கிடைக்கும். இயேசு சொல்றாரு, என்னிடத்துல வா. இயேசு சொல்றாரு, என்னிடத்துல வா. என்னுடைய இந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸி அண்ட் லைட்டு. நான் சொல்ற அந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய், எல்லாவற்றையும் விடுதலை உண்டு, நிச்சயமாக உண்டு. நீங்க எப்படிப்பட்ட பின்னணி, எந்த அளவுக்கு பிரச்சனை, அதெல்லாம் தேவன் பார்க்கறது இல்லை. நீ விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமை காண்பாய். சமாரிய ஸ்திரீ அப்படின்னு ஒரு பெண் பாருங்க, கிட்டத்தட்ட 5 கணவருக்கு மேல மாத்திட்டு அவளுக்கு நிம்மதி இல்லை. நான் அப்படிப்பட்ட ஸ்திரீ கூட இயேசுட்ட வந்து சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறார். அவ போய் ஊரே போய் சொல்லி இவரை போல ஒருத்தரை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்றான். அப்படிப்பட்ட எப்பேற்பட்ட பாவத்துல இருக்கலாம், எப்பேற்பட்ட ஒஸ்டான சுச்சுவேஷன்ல இருக்கலாம், உங்களுக்கு சமாதானத்தை தரவே இந்த இயேசு அழைக்கிறார். எத்தனை பேர் வர்றீங்க? ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இப்பொழுது ஆண்டவரையும் இடத்துல நெருங்கி வந்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. ஓ, நீர் கொடுக்கிற அந்த சமாதானத்துல ஒவ்வொரு இருதயங்களும் நிரப்பப்படட்டும், ஆசீர்வதிக்கப்பட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.